கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் நீங்க கண்ணா வந்த நாமம் தன்னை நாங்களும் சொன்னோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் நீங்க கண்ணா வந்த நாமம் தன்னை நாங்களும் சொன்னோம். ஆதிசேஷன் அரவணைய சங்கு சக்கரம் கையில் ஏந்தி கதை ஒரு கையில் கொண்ட காட்சி கண்டோம். கதை ஒரு கையில் கொண்ட காட்சி கண்டோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் நீங்க கண்ணா வந்த நாமம் தன்னை நாங்களும் சொன்னோம். அனுமானும் தான் வணங்கி நிற்க அற்புதங்கள் நீயும் செய்யும் அழகான ரூபத்தையும் நாங்கள் கண்டோம். அழகான ரூபத்தையும் நாங்கள் கண்டோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாபம் நீங்க கண்ணா வந்த நாமம் தன்னை நாங்களும் சொன்னோம். கண்ணா உந்தன் நாமம் தன்னை நாங்களும் சொன்னோம். கண்ணா உந்தன் நாமம் தன்னை நாங்களும் சொன்னோம்.